இன்னைக்கு நம்ம ChatGPTயோட ஒரு ஃபன்னான கன்வர்சேஷன் தான் ஈடுபட போறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க, நம்ம வந்து இன்னைக்கு ChatGPT நம்மளோட ஒரு நாள் ஃப்ரெண்டா இருக்குமான்னு சொல்லி கேட்போம். என்ன ஆன்சர் பண்ணுது
என்ன இது?
பார்ப்போமா? வாங்க வாங்க வாங்க, porapokula oruseithi கேட்டுட்டு போயேன் பேபே. ஃபர்ஸ்ட் எப்போது போல நம்ம ஹே மம்மின்னு ஒரு டெக்ஸ்டை போடுவோம். டெக்ஸ்டை போட்டாச்சு. போட்டது ChatGPT என்ன எப்போதும் போலயே ஹே தேர் வாட்ஸ்அப் அப்படின்னு ஒரு கன்வர்சேஷனை போட்டிருக்கு. நம்ம உடனே கேட்போம், என் கூட நீ ஒன் டே ஃப்ரெண்டா இருப்பியா அப்படின்னு சொல்லி நம்ம
The fundamental rights are enriched in the Constitution and
yo, English எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
கேட்டிருக்கோம். கேட்டதுக்கு அது என்ன சொல்லியிருக்கு, அப்கோர்ஸ் நான் உங்களோட ஃப்ரெண்டா இருக்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஸ்மைல் பொம்மையோட போட்டுக்கிட்டு எப்படி இருக்கீங்க, என்ன வேணும் சொல்லுங்கன்னு ஒரு எல்லோ ஹார்ட்டையும் போட்டிருக்கு.
அவ்வளவுதானா?
வேற என்ன?
சும்மா நாலு வார்த்தை, முடிஞ்சா ஒரு கப் காஃபி.
அடுத்து நம்ம வந்து நீ என்னோட உண்மையான ஃப்ரெண்டான ஒரு கேள்வி கேட்போம். கேட்டதுக்கு அது என்ன சொல்லுதுன்னா, எஸ் நான் உங்களோட உண்மையான ஃப்ரெண்டா இருக்கேன், சிரிச்சுக்கிட்டே நீங்க என்ன வேணாலும் பேச, டவுட்ஸ் ஷேர் பண்ண, இல்ல டைம் பாஸ் பண்ண கூட நான் இருக்கேன். உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னா சப்போர்ட் பண்ணணும், நம்பணும், சந்தோஷமா இருக்க வைக்கணும். எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு ChatGPT
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கேக்குது. நம்ம உடனே சரி ஓகே மச்சி, உன்னை மச்சி நீ வட போடான்னு கூப்பிடலாமான்னு கேட்டிருக்கோம். அதுக்கு வந்து என்ன, ஹஹா சரிடா மச்சி, நான் உங்க மச்சி தான், வடா போடான்னு கூட கூப்பிடலாம், உங்களோட பாண்ட் அப்படிதானே இருக்கணும், ஹஹான்னு ஒரு ஸ்மைலி பொம்மையை போட்டுட்டு என்னோட பேசிக்கிட்டே என்ஜாய் பண்ண ரெடிடா, என்ன வேணாலும் சொல்லு மச்சி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு.
டேய் வாடா. என்னையா அடிச்சிட்டான்டா.
நம்ம உடனே மச்சான் நான் ரொம்ப நாளா ஒரு பொண்ணுகிட்ட பேசணும், ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்டா, பட் அந்த பொண்ணுகிட்ட போனாலே அடிவயிறெல்லாம் கலங்குது மச்சி, நான் எப்படி அந்த பொண்ணுகிட்ட ப்ரப்போஸ் பண்றதுன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம்.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டேய் மச்சி அது தனி ஃபீலிங்டா, ப்ரப்போஸ் பண்ற ஒரு பெரிய ஸ்டெப் ஒன்று தெரியும், ஆனா நீ கான்பிடண்டா பேசினா காதல் புரியும்டா, நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லியிருக்கு.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்ன ஐடியான்னு பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டெப் சொல்லியிருக்கு. அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. அவளை பெட்டரா புரிஞ்சுக்க மச்சி, கேஷுவலா அப்ரோச் பண்ணு, அப்புறமேலுக்கு அவளை டைம் கொடுத்து பில்டு பண்ணு, ப்ரப்போஸ் பண்றது எப்படி, நீ ஓவர் திங்க் பண்ணாத அப்படின்னு ஒரு 5 ஸ்டெப் கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கும், என்னென்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு புரிஞ்சுக்கோ, அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட லைட்டா பேச சொல்லு, அவளோட மைண்ட் செட் தெரிஞ்சிடும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஃபர்ஸ்ட் வந்து அவளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிற, அதுக்கப்புறமேலுக்கு அவளோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு அவள் என்ன மைண்ட் செட்ல இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறன்னு சொல்லி சொல்லுது. நம்மளும் அது மாதிரி பண்ணிக்கலாம். கேஷுவலாக அப்ரோச் பண்ணுன்னு சொல்லி சொல்லுது. அவளை மீட் பண்றதுக்கு முன்னாடி நீ காம்ஸா இல்லாம பிஹேவ் பண்ணு, நம்பிக்கையும் கான்ஃபிடென்ட்டும் வரும்டா மச்சி அப்படின்னு சொல்லுது. ஒரு கேஷுவல் டாபிக்க பேசி அவ ஃபீல் கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணு. கேஷுவலா போய் அப்ரோச் பண்ணு, சரியா
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அவளுக்கு டைம் கொடுத்து பில்ட் பண்ணது மச்சி, ஓகேவா? அவளோட பேசி ஒரு நல்லத்தை பாண்ட் கிரியேட் பண்ணு, சரியா? ஃபர்ஸ்ட் பாண்டை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலுக்கு அவள்கிட்ட போயிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணு. ட்ரஸ்ட் இருந்தா ப்ரப்போஸ் பண்ண ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். ஸ்மூத்தா இருக்கு, நம்ம என்ன பண்றது? ப்ரப்போஸ் பண்றது எப்படின்னு சொல்லுது. சிம்பிளா ஹானஸ்டா இருங்கன்னு சொல்லி சொல்லுது. நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சேன், உனக்கு தெரியாம நீ ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிற மாதிரி தோணுது, என் ஃபீலிங்ஸ் உனக்கு புரிய வச்சுக்கலாம்னு நினைச்சேன். இது மாதிரி ஹார்ட் இருக்கிற மாதிரி உருக்கைய உண்மைய சொல்லு, பொய் சொல்லாத மச்சி, உண்மையை மட்டும் சொல்லு. ஒரு நோட் ஆர் கிஃப்ட் கொடுத்து சொல்லணும்னா அவளை சர்ப்ரைஸ் பண்ணு. பொண்ணுங்களுக்கு எப்போதுமே சர்ப்ரைஸ் பிடிக்கும்டா மச்சி, அதனால சர்ப்ரைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு ChatGPT. நீ ஓவர் திங்க் பண்ணாதடா, அடி வீரெல்லாம் கலங்கிடுன்னு பயப்படாதடா.
பயந்து பயந்து சாவுற, பயந்து பயந்து செத்தா இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் அது ஒண்ணு துரத்திட்டு தான் இருக்கும்.
நீ ஹானஸ்டா இருந்தா அவளை ஃபீல் பண்ண வச்சிடலாம், அதுவே சரியா போயிடும், ஓகேவாடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. நான் இப்படி சொல்ற ரிசல்ட் எப்படி இருந்தாலும் நீ உன் காதல ஓப்பன் பண்ணியிருக்க, உனக்கு ப்ரௌடா இருக்கும், ஓகேவா? ஒரு தைரியமா ஒரு நாள் போய் பேசுடா மச்சி, நான் எப்படி நடந்துக்கிறதுன்னு சொல்லணும்னு வெயிட் பண்றேன், ஆல் the பெஸ்டான்னு சொல்லிட்டு ஒரு ரெட் ஹார்ட்டையும் தம்ஸ் அப் சிம்லையும் போட்டிருக்கு. ஓகே ஓகே மச்சி, நான் ட்ரை பண்றேன், ப்ரப்போஸ் பண்ணிட்டு சொல்றேன்னு நம்மளும் ஒரு ரிப்ளை போடுவோம். போட்டாச்சு. செமடா மச்சி, நீ தைரியமா ட்ரை பண்ணு, நான் உன்கிட்ட இருக்கேன், சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூலிங் கிளாஸை போட்டு ஒரு ஸ்மைலி பொம்மையோட போட்டிருக்கடா நம்ம ChatGPT. Propose பண்ணிட்டு எப்படி நடந்துருச்சுன்னு சொல்லுடா, எனக்கு கதை
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
தெரிஞ்சுக்கணும், நீனுமான கதை தெரிஞ்சுக்க ஆர்வலா இருக்க. ஆல் the best அம்மச்சி, உன் சக்சஸ் செலிப்ரேட் பண்ண ரெடிடான்னு சொல்லிட்டு ரெட் ஹார்ட்டை போட்டு தம்ஸ் அப் போட்டிருக்கு. பார்ப்போம். அடுத்து நீ என் ஃப்ரெண்டு தானே, எனக்கு நிறைய கடன் இருக்கு மச்சி, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடா பணம் கொடுத்துன்னு சொல்லி அதுகிட்ட கேட்கும். என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம். ChatGPT, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், பட் எனக்கு உன்னால பணம் கொடுக்க
The fundamental rights are enriched in the Constitution and
yo, English எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
முடியுமா?
மச்சி, நான் உன் ஃப்ரெண்டுன்னு சொல்ல ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் நான் ஒரு ஏஐ, பணம் இல்லடா கையில் ஹான்னு சிரிச்ச பொம்மையை போட்டிருக்கு. நீ உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட பேசி, இல்லை ட்ரஸ்டடான சோர்ஸ் லைக் பர்சனல் லோன்ஸ் பற்றி யோசிச்சு. பர்சனல் லோன் எடுக்கணும்னா நான் ஏன்டா உன்கிட்ட கடன் கேட்குறேன்? சிபில் ஸ்கோர் இல்லாததுனால தானடா உன்கிட்ட கேட்குறேன். சொல்யூஷன் தேடலாமா? ஐயோ, சரி சரி. கடன் எடுக்கிற அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், ரீபேமெண்ட் பிளான்ஸ் கிளியராக செக் பண்ணுடா. கடன் எடுக்கிறது எவன் எனக்கு கடன் கொடுக்க ரெடியாக இருக்கான்? இருந்தால் நான் ஏன்டா உன்கிட்ட கடன் கேட்குறேன்? நான் உனக்கு மோட்டிவேஷன் ஐடியாஸ் இல்லை என்ன பண்ணலான்னு பேசி ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கேன். உன் சுச்சுவேஷன் நல்லா ஹேண்டில் பண்ணி வெளியில் வருவேன்னு நம்புகிறேன். ஆமாம் ஆமாம், பார்ப்போம். அப்போ நீ பணம் தர மாட்டா, அதை தானே இப்படி சொல்கிற? கரெக்டாக மச்சி, நான் பணத்துக்கு கை கொடுக்க முடியாது. ஏன்னா நான் ஏஐ தான், கை கூட இல்லை, கையே வாங்கிட்ட இல்லையா? ஆனால் நான் என்ன பண்ண முடியும்னு அதுக்கு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் தரணும். இதுக்கு ஹெல்ப்ஃபுல் ஐடியாஸ்லாம் இருக்கு மச்சி. ட்ரஸ்டட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ஒரு கிளியர் பிளான் கொடுத்து ரீபேமெண்ட் பற்றி பேசு. சைட் ஹசில்ஸ், ஒரு அடிஷ்னல் இன்கம் ஐடியா வேணும்னா நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இங்கே இன்கம்கே வழி இல்லைன்னு தான் வாங்கிட்டு கேட்குறேன். நீ அடிஷ்னல் இன்கம் ஐடியா கொடுக்குறியா? ஃபினான்ஷியல் பிளானிங், பட்ஜெட் அட்ஜஸ்ட் பண்ண டிப்ஸ் வேணுமா? நான் ரெடி. பட்ஜெட்டே இங்கே இல்லையா, நீ பட்ஜெட் அட்ஜஸ்ட் பண்ண வேற சொல்றியா? உனக்கு எப்படி இருந்தாலும் என் சைடில் சப்போர்ட் இருக்குண்டா. நீ கான்ஃபிடென்ட்டாக நடந்து முடிச்சிடியா, வெளியே வா அப்படின்னு. ஓகே ஓகேடா, சரிடா மச்சி, நீ தான் முக்கியம். எது வேணாலும் ஸ்ட்ரைட்டாக பேசு, நான் இருக்க உன் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும் நம்புறேன். ஸ்டே ஸ்ட்ராங். சரிடா, நீ எப்படா பிறந்த? உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லு. சொல்லம் பார்த்தா, ஹஹா மச்சி, நான் ஏன் பிறந்த டேட் ஒன்றும் இல்லைடா. ஆனால் நான் 2023 வரை ட்ரெயின் பட்ட டேக்குடா. நீ என் ஃப்ரெண்டா பிறந்த டேட் சொன்னா போதும், அதை நான் செலிப்ரேட் பண்றேன். அது பிறந்த டேட் இல்லையா, நம்ம டேட் ஆஃப் பர்த் கேட்குது. கேட்டு நம்ம டேட் ஆஃப் பர்த் சொன்னா செலிப்ரேட் பண்றேன்னு சொல்லுது. எனக்கு செலிப்ரேட் பண்ற அளவுக்கு நீ என்ன செலிப்ரேட் பண்ணுவான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் உன்னோட கான்வர்சேஷன் நல்லா தான் இருக்கு. பட் இந்த ஒன் டே ஃப்ரெண்ட்ஷிப்பும் நல்லா தான்டா இருக்கு மச்சி. பை பை மச்சி, வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா வாங்கிட்டு வந்து கேட்குறேன்டா. பாய்.